அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வெங்காயத்தை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதை இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். கால் டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுப்போம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட் நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆடி மாவை ரெடி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துப்போம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்காக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் மேலாக ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெயை விட்டுட்டு இதை வந்து பாருங்கள் நல்லா இன்னும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மாவு ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஊறுனா நல்லா சாஃப்டாக வரும். மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஊறுறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். மாவுக்கு நம்ம தனியாக உப்பு போட்டோம். இப்போ இந்த ஸ்டஃபிங் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தனியாக உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதில் கொஞ்சம் ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி க்ரஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம், இஞ்சி துருவல் உள்ளே சேர்த்துருவோம். ரெண்டு சின்ன சைஸ் பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ரெட் சில்லி பவுடரும் போட்டிருக்கோம், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். அதனால் பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃபைனாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பொடிகள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம், உப்பெல்லாம் போட்டனால எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாவுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மாவை வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி விரிச்சிட்டு அதில் இந்த ஸ்டஃபிங்கை வச்சு நம்ம பண்ண போகிறோம். இதை வந்து நான் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஸ்டஃபிங் வச்சு பண்ணுறனால பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக கூட பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆனியன் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். கசூரி மேத்தி எல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் இன்னுமே இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டாலே போதும். இப்போ நம்மளோட ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயாச்சு. மாவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. ஃபஸ்ட்டு நம்ம வச்சதுக்கு இப்போ எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ் வந்திருக்கு பாருங்கள் மாவில். இப்போ நம்ம சப்பாத்திக்கு உருண்டைகள் உருட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம உருண்டையை ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்புறமா நமக்கு விரித்து ஸ்டஃபிங் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருவோம். இது வந்து நம்ம சட்டுன்னு நினச்ச உடனே நம்ம இந்த ரெசிபியை பண்ணிடலாம். மாவை கலந்து ஒரு டென் மினிட்ஸ் ஊறுற டைம் தான். மித்தபடி டக்குன்னு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரெடி பண்ண மாவுக்கு பாருங்கள் ஆறு உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் இங்கே கோதுமை மாவை நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். ஏன்னா டேப் பண்ணி கோதுமை மாவு வச்சு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக. இப்போ ஒரே ஒரு உருண்டை எடுத்து பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இங்கே சப்பாத்தி தேய்க்கிற கல்லு ரெடியாக இருக்குது. ஒரு உருண்டை எடுத்து நல்லா கோதுமை மாவில் வந்து டிப் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இதில் வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்பவும் போல் நம்ம சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிடுவோம் ஸ்ப்ரெட் பண்ணி. பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இங்கே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இங்கே மாவுக்கு நடுவில் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிவிட்டு லேசாக கையை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம் நடுவில். இப்போ நம்ம நாலு சைடு அப்படியே மடித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மடித்து விட்டாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிட்டு லைட்டாக வந்து இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணதுக்கு மேலே நம்ம தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் லேசாக விரித்து விட்டுக்க போகிறோம். ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம உள்ள ஸ்டஃபிங் வச்சனால லேசாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்டஃபிங்கை வச்சு பண்ணிட்டோம். நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இங்கே நம்ம கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை மட்டும் விட்டுட்டு லேசாக வந்து அதை தடவி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் ஹீட் ஆயாச்சு. பாருங்கள், நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்ததை அதில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நம்ம ஆனியன்லாம் போட்டிருக்கோம், மேலே அந்த லேயரும் நல்லா வெந்து ரெடியாகும். லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண அந்த ஸ்டஃப்டு வந்து ரெடி ஆகட்டும். நம்ம அதே மாதிரி பாருங்கள் எல்லா மாவுக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொன்றுலையும் சப்பாத்தியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உள்ளே அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டோம். லேசாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு நாலு சைடும் நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு சைடும் க்ளோஸ் பண்ணிட்டோம். இது மேலே நம்ம கொஞ்சம் கோதுமை மாவு வந்து தூவிட்டு அதே மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே நம்ம தோசைக்கல்லில் போட்டது ஒரு சைடு ரெடியாக இருக்கும். மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த சைடும் ரெடி ஆகட்டும். சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் விட்டாச்சு, ரெடியாகி வரட்டும். அடுத்த சைடும் ரெடியாக இருக்கும், திருப்பி போட்டுப்போம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இன்னும் ரெண்டு சைடும் கொஞ்சம் நல்லா அந்த ப்ரௌனிஷ் கலரில் நல்லா ரெடியாகி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயாச்சு, எடுத்துருவோம். அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். டெக்ஸ்டர் எல்லாமே அப்படியே சுட சுட சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண இன்னொன்னையும் பேனில் போட்டிருக்கோம், கல்லில் போட்டிருக்கோம். ரெடி ஆகட்டும். எல்லா மாவுக்கும் ரெடி பண்ணி எடுத்துப்போம் இதே மாதிரி. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஸ்டஃப்டு சப்பாத்திக்கு வந்து சூடாக இருக்கும் போதே சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி பாருங்கள், மேலாக கொஞ்சமாக அப்படியே நெய்யை விட்டு சுட சுட இருக்கும் போதே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணோம்னா அந்த நெய் வாசனையோட இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஒன்றே ஒன்றை மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே விரித்து காட்டுறேன் பாருங்கள், பிச்சு காட்டுறேன். உள்ளே நல்லா வெந்து இந்த ஆனியன்லாம் போட்டது எடுத்து பார்க்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே அந்த லேயர்லாம் நல்லா ரோஸ்டாகி வந்திருக்கு. இதுக்கு நீங்கள் தயிரை கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு வெங்காயத்தை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.